தங்களுடைய கடமையை சரியாக செய்வீர்கள், உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. அந்த வகையிலே நாளுக்கு நாள் பிரச்சாரமானது, பிரச்சார யுக்தியா உத்தியானது வெற்றி விளிம்பை தொட்டு தாண்டி விட்டது. அதை கடந்த பதினெட்டாம் தேதி புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் கருத்து கணிப்பு வெளியிட்டார்கள். இந்த கூட்டணியானது மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் முப்பத்தி ரெண்டு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வரை வாக்குகள் பெற்று வெற்றி பெறும் என்பதை புதிய தலைமுறை தொலைக்காட்சி. தேர்தலுக்கு பிறகு தமிழக முதலமைச்சரை இந்த கூட்டணி கட்சியினுடைய, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் சென்று கருத்துரை வழங்கினார்கள். அன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுக்கின்ற காலகட்டத்தில் என்ன சொன்னார் என்றால் உங்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன். தேர்தல் முடிவு வந்த பிறகு வெற்றி கனியுடன் வந்து முதலமைச்சரை சந்திப்போம் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பேட்டி கொடுத்தார். அப்பொழுது அந்த வாசி இந்த செய்திகளை வாசிக்கின்ற நேரத்திலே புதிய தலைமுறையில் ஒரு கமாண்ட் செய்வார்கள். வெற்றி கனி என்று சொன்னால் மயிலாடுதுறை தொகுதியில் மாங்கனி தான். அந்த மாங்கனியை தான் செல்வ பெருந்தகை கொண்டு முதலமைச்சர் கொடுக்க போகிறார் என்று அந்த தொலைக்காட்சியிலே வாசித்தார்கள். இதையெல்லாம் நினைவுபடுத்துகிறது என்று சொன்னால் அந்த அளவிற்கு துல்லியமாக புதிய தலைமுறை காட்சி இந்த தேர்தல் யுக்தியை கணித்துள்ளது. அது அனைத்தும் உண்மை. வன்னியர் சாதிக்கு விரோதி, பாட்டாளி மக்கள் கட்சி விரோதி, மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்ன ஐயாவுக்கு விரோதி, குறிப்பாக வேட்பாளராக எனக்கு பொது விரோதி என்றெல்லாம் இல்லாமல் அந்த வார்த்தைக்கே இடம் கொடுக்காமல் இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்து சாதி மக்களும் மாம்பழத்திற்கு வாக்களித்துள்ளார் என்பது காவல்துறை ரிப்போர்ட் சென்றுள்ளது. அது முப்பத்தி எட்டு சதவீதமா நாற்பத்தி எட்டு சதவீதமா தெரியாது, அந்த அளவிற்கு வித்தியாசமா சென்றுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தனித்து அதிமுக போட்டியிட்டு ரெண்டே லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டு ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதையெல்லாம் மிஞ்சுகின்ற வகையில் மௌன புரட்சியானது இந்த தொகுதியிலே நடந்து வருகிறது. அது பாட்டாளி மக்களை வச்சுதான் நிச்சயம் வெற்றி பெறும் என்பதை உங்கள் உழைப்பு மூலமாக நிரூபித்துள்ளீர்கள். அந்த வகையில் வெற்றி திருவிழா பிறகு செய்வோம், சிறப்பாக செய்வோம். அனைத்து கட்சி பொறுப்பாளர் அழைத்து மிக மிக சிறப்பாக தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியாவே வியக்கக்கூடிய வகையில் வெற்றி திருவிழா அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் இன்னும் ஐந்து மாத காலத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. அந்த உள்ளாட்சி தேர்தல் களம் காண வேண்டும். அந்த வகையில் மக்களை சந்திக்க வேண்டும்.
சில பேர் சொன்னார்கள் பூத்தில் ஆள் இல்லை அது இல்லை எல்லாம். அதெல்லாம் இருந்தாலும் அடுத்த காலகட்டத்தில் அரசியலானது திறம்பட சிறப்பாக நடைபெறும். எந்த பூத்திலும் ஆள் இல்லை என்ற வார்த்தையே வராது. குறிப்பாக ஆதிதிராவிட மக்களும் இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்தவ மக்களும் வாக்களிக்கவில்லை என்ற கருத்து கணிப்பு பொய்யானது. நூறு சதவீதம் என்றால் இருக்கலாம், குறைந்தது மூன்று சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீத வாக்குகள் அவர்களுடைய வாக்குகள் மாம்பழத்திற்கு பெறப்பட்டுள்ளது. அதெல்லாம் தேர்தலுடைய முடிவுக்கு பிறகுதான் தெரியும் என்பதை உங்கள் மத்தியில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் வருங்காலத்தில் நீங்கள் எல்லாம் சிறப்பாக செயல்பட வேண்டும். அனைவரும் ஊராட்சி மன்ற உறுப்பினராக, ஊராட்சி மன்றத்தின் தலைவராக, ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினராக, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராக, ஒன்றிய பெருந்தலைவராக வர வேண்டும். குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவரை பெற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாகப்பட்டினம் மாவட்டத்தோடு இருக்கும்பொழுது அப்படி இப்படி இருக்கும். மயிலாடுதுறை மாவட்டம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோட்டையானது மீண்டும் உறுதிப்படுத்துகின்ற வகையில் முதன் முதலாக நடைபெறுகின்ற மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பதவியை பாட்டாளி மக்கள் கட்சி தான் பெற வேண்டும். அதற்கு வேலைகள் சிறப்பாக செயல்பட வேண்டும். அண்ணன் காசி பாசன் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள், இது வேட்பாளருடைய சொந்த பணம் என்று சொன்னார்கள். அதை முழுமையாக மறுக்கின்றேன். அனைத்தும் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா அவருடைய பணம் தான் என்பதை அனைத்தும் உயிர் மூச்சும் அவர்கள் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வகையில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் அப்படி செய்தால்தான் அடித்தட்டு மக்களுடைய எண்ணங்கள் மாறும். பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மருத்துவ முகாம் நடத்துகிறார், இங்க போனேன், பைபாஸ் சர்ஜரி செய்தார்கள், வயிற்று ஆபரேஷன் செய்தார்கள், கண் ஆபரேஷன் செய்தார்கள், மற்ற உதவிகளாம் செய்தார்கள் என்று கிராமப்புறத்தில் உள்ள அடித்தட்டு மக்களுக்கெல்லாம் இதை பேச வேண்டும். அதற்கு உடனடியாக அதே போல நிகழ்ச்சிகள் அந்தந்த மைய வாரியாக சிறப்பாக நடைபெற வேண்டும். அதை நீங்கள் கண்டுகளிக்க அங்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உழைத்தவர்கள் உழைக்காதவர்கள் மௌனமாக இருந்து வாக்கு சேகரித்தவர்களால் ஏராளமே இருக்கின்றீர்கள். அந்த வகையில் நாம் தனிப்பட்ட முறையில் நன்றி சொன்னாலும் அது ஈடாகாது. மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் உங்கள் மத்தியில் வந்து அனைவரிடத்தும் நேரடியாக நன்றி சொல்வார்கள். குறிப்பாக நாடாளுமன்ற தொகுதியுடைய தேர்தல் எப்படி நடந்தது என்பதை என்னாலே நினைத்து பார்க்க முடியவில்லை. ஆரம்பத்திலிருந்து வீடு கொண்டுதான் அந்த தேர்தல் பிரச்சாரமானது சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து கட்சிக்காரர்களும் மூக்கு மேல் விரலை வைத்து யோசித்து பார்த்து தூக்கமில்லா கிடக்கின்றார்கள். இந்த காலகட்டத்தில் ஆரம்பத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தான் நடக்குது, ஒன்றரை லட்சம் ஓட்டு ஓட்டு வாங்கும், ஒன்னே முக்கால் லட்சம் ஓட்டு வாங்கும், முன்னுனா ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கணும்னு சொன்னார்கள். அவர்கள்லாம் இப்ப என்ன சொல்கிறார்கள்? பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுக கூட்டணி தான் போட்டி என்று ஒருவர் சொல்கிறார்கள். இன்னொரு என்ன சொல்கிறார்கள்? அண்ணா திமுக பாமக தான் போட்டி என்று சொல்கிறார்கள். இப்படி மாறி மாறி அவர்களோட நம்ம தான் போட்டி போட்டி என்று களத்திருக்கின்ற என்பதை அவர்களாகவே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலை அதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய அளவற்ற உழைப்பு தான். நமக்குள் எப்படி கத்தினாலும் விட்டு கொடுக்காமல் அந்தந்த பகுதியில் நின்று வாக்குகள் சேகரித்து காவல்துறை மட்டுமல்லாமல்